மேஷ ராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் Tamil மாதங்களில் கடைசி மாதம் 12வது மாதம் பங்குனி மாதம் மேஷராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதாவது பங்குனி மாதங்கிறது சூரியன் மீன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலம். இந்த பங்குனி மாதம் உபய மாதமாக இருக்கிறதுனால கிரக பிரவேசம், வீடு கட்டுறது, கிரக ஆரம்பம், வீடு சம்பந்தமான எந்த ஒரு வேலையும் வாசல் கால் வைக்கிறது, இந்த மாதிரியான உபய மாதமாக இருப்பதால் இந்த மாதம் வீடு சம்பந்தமான எந்த வேலையும் செய்யக்கூடாது இந்த பங்குனி மாதம். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி மாதம் 16ஆம் தேதி யுகாதி, அதாவது தெலுங்கு வருட பிறப்பு. அன்றைய தினம் புதிய பஞ்சாங்கம் வாங்கி பூஜை பண்ணி அன்றையிலிருந்தே பஞ்சாங்கம் படிப்பதற்கு சிறப்பான நாள் அந்த யுகாதி, அதாவது தெலுங்கு வருட பிறப்பு நாள்ல இருந்தே பஞ்சாங்கம் படிக்கலாம். அன்றைய தினமே பஞ்சாங்கத்துக்கு பூஜை செய்துவிட்டு புதிய பஞ்சாங்கத்தை அடுத்த வருஷம் இல்லையா, இப்போ இந்த வருஷத்தோட குரோதி முடியுது, அடுத்தது விசுவாவசு வருஷம் ஸ்டார்ட் ஆகிடும், அந்த வருஷத்துடைய பஞ்சாங்கத்தை படிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி மாதம் 23ஆம் தேதி ராம நவமி. அன்றைய தினம் ராமநாமம் குறைஞ்சபட்சம் ஒரு 108வது சொல்லும்போது நம்மளுடைய சகல விதமான தோஷங்களும் பாவங்களும் விலகும். ராமநாமம் சொல்றதுனால ராமருடைய அருள் இல்லாமல் ஹனுமான், அதாவது ஆஞ்சநேயருடைய அருளும் நமக்கு சேர்த்து கிடைக்கும். ஆஞ்சநேயரோட அருளும் சேர்ந்து கிடைக்குது அப்படின்னாலே நமக்கு சனியுடைய தாக்கத்திலிருந்து விடுபடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி மாதம் 28ஆம் தேதி, இந்த பங்குனி மாதம் 28ஆம் தேதி பங்குனி உத்திரம். பங்குனி உத்திரம் என்பது முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு சிறப்பான நாள். எல்லா முருகன் கோயில்லையும் அன்றைக்கு பார்த்தீங்கன்னா விசேஷமாக இருக்கும். எல்லா மேக்சிமம் பார்த்தீங்கன்னா தெய்வங்களுடைய திருமணம் எல்லாமே பங்குனி உத்திர நாளில் தான் நடந்திருக்கும். ஆக அன்றைய தினம் முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு சிறப்பான நாள் பங்குனி உத்திரம். ஆக இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த பங்குனி மாதத்திலே மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் 15ஆம் தேதி, பங்குனி மாதம் 15ஆம் தேதி சனி பெயர்ச்சி இருக்குது. சனி கும்பராசியிலேருந்து மீனராசிக்கு வராரு. உங்கள் ராசிக்கு ஏழரை நாட்டு சனி ஸ்டார்ட் ஆகும். அதை வந்து சனி பெயர்ச்சி பலனாக மேஷ ராசிக்கு தனியாக பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா மேஷ ராசி உங்கள் ராசிநாதன் செவ்வாய், உங்கள் ராசிக்கும் 8ஆம் இடத்துக்கும் அதிபதி யார் அப்படின்னா செவ்வாய் தான். லக்னம் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்காரு. 3ஆம் இடங்கிறது என்ன? முயற்சி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம், வெற்றி, ஒப்பந்தம், கையெழுத்து, இதையெல்லாம் சொல்லக்கூடிய இடம் 3ஆம் இடம். பொதுவாக வெற்றி கிரகம் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் வெற்றி ஸ்தானத்தில் இருக்காருன்னா என்ன, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுக்கக்கூடிய, நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுக்கக்கூடிய முயற்சி வந்து 3ஆம் இடம். அப்போ உங்கள் ராசிநாதன் செவ்வாய் அங்கே இருக்கார். அப்போ எடுத்த காரியம் எடுத்தபடியே வெற்றி தரக்கூடிய மாதம். அதாவது பார்த்தீங்கன்னா எடுத்த ஃபஸ்ட்டு முயற்சியிலே வெற்றி தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். செவ்வாய் வந்து 3ஆம் இடத்திலே சஞ்சரிக்கிறார். ஆனால் 19ஆம் தேதி வரை தான் சஞ்சரிக்கிறார். 19ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 4வது இடத்துல நீச்சமாகி சஞ்சரிக்க போகிறார்.
அப்போ 19ஆம் தேதி வரைக்கும் இளைய சகோதர வழி அனுகூலங்கள் ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பு, புதிய ஒப்பந்தம் கையெழுத்தெல்லாம் பெறக்கூடிய அமைப்பு, பெரிய மனிதர்களுடைய தொடர்பு ஏற்படக்கூடிய அமைப்பு, கீர்த்திய புகழ் அந்தஸ்து கீர்த்தி ஏற்படக்கூடிய அமைப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா வெற்றி எடுத்த காரியத்திலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். 19ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிநாதன் செவ்வாய் நீச்சம் அடைகிறார் கடகத்திலே, 4ஆம் இடத்துல. 4ஆம் இடங்கிறது வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து, சுகஸ்தானம். ஆனாலும் அந்த இடத்துல செவ்வாய் இருக்கிறது சிறப்பு. ஏன்னா அந்த அசையா சொத்துக்கெல்லாம் அதிபதி யாருன்னா செவ்வாய் தான். அதாவது காலி நிலத்துக்கு அதிபதி செவ்வாய். அப்போ 4ஆம் இடத்துல இருப்பது யோகம். ஆனால் நீச்சமாக இருக்கார். நீச்சமாய் இருக்கார் அப்படின்னா பெருசாக நன்மைகள் ஏற்படாது. அதாவது நீச்சம்ங்கிறது சீரோ பலன். அப்போ அதுக்கு என்ன செய்யணும்? 19ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய்க்கிழமையிலே முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். செவ்வரளி மலர் சாத்தி, அதே போல் பார்த்தீங்கன்னா பன்னீர் அபிஷேகம் செய்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது இந்த மாதம் உங்களுக்கு ராசிநாதன் மிக அற்புதமான வெற்றி மாதமாக ஆக்குவார். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம் வாக்கு, தனம், குடும்பம், வருமானம் சொல்லக்கூடிய 2ஆம் இடத்திற்கும் 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில் ஸ்தானம், சமூகம், வாடிக்கையாளர்களை சொல்லக்கூடிய இடம். இந்த 2க்கும் 7க்கும் உடையவர் உங்கள் ராசிக்கு யார் அப்படின்னா சுக்கிரன். சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். 12ஆம் இடத்துல உச்சமாக இருக்கிறார். உச்சமாக இருந்து வக்கரமாக இருக்கிறார். அப்போ 12ஆம் இடத்துல சுக்கிரன் இருப்பது நன்மை. இப்போ 2ஆம் இடத்த அதிபதி 12ல் இருக்கார் அப்படின்னா வீடு கட்டக்கூடிய யோகம், மறைமுக தனலாபம் ஏற்படக்கூடிய அமைப்பு, திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கைகூடக்கூடிய அமைப்பு, வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் கைகூட, பாஸ்போர்ட், விசா இந்த மாதிரியான வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் எல்லாம் கைகூடக்கூடிய அமைப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணைக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு, நண்பர்களுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு, புதிய தொழிலுக்காக குடும்பத்திலே சுப நிகழ்ச்சி நடத்தக்கூடிய அமைப்பு, அந்த சுப நிகழ்ச்சிகளால் செலவு செய்யக்கூடிய அமைப்பு, குடும்பம் மகிழ்ச்சியாக இருப்பதற்காக சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய அமைப்பு, அல்லது சுற்றுலா, சுக்கிரன் வந்து என்ஜாய் கிரகம் இல்லையா, அப்போ சுற்றுலா சென்று வரக்கூடிய அமைப்பு, குடும்பத்திற்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு, அது சுப செலவு செய்யக்கூடிய அமைப்பாக மிக அற்புதமாக இருக்கிறது. செலவுகள் ஆனால் கட்டுக்குள்ள வைக்கணும். செலவுகள் இந்த மாதம் அதிகமாகும். அப்போ சுக்கிரனும் அனுகூலமான பலன்களை தர இருக்கிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 3க்கும் 6க்கும் உடையவர். 3ஆம் இடம் முயற்சி, வெற்றி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம், அதே மாதிரி ஒப்பந்தம், கையெழுத்தெல்லாம் சொல்லக்கூடிய இடம். இந்த 3ஆம் இடத்திற்கும் 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய நோய், எதிரி, ஒம்பு, வழக்கு, கடன், உத்தியோகஸ்தானம். இந்த 3க்கும் 6க்கும் உடையவர் யார் அப்படின்னா புதன். புதன் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல தான் சஞ்சரிக்கிறார். 12ஆம் இடத்துல சஞ்சரித்தாலும் நீச்சமாய் சஞ்சரிக்கிறார். புதன் மீனத்துல நீச்சம் இல்லையா? அப்போ நீச்சமாய் சஞ்சரிக்கிறார் அப்படின்னா பலன் நற்பலன் ஏற்படாதா அப்படின்னா அப்படி கிடையாது. அதாவது அந்த பங்குனி மாதம் 1ஆம் தேதியே பார்த்தீங்கன்னா இந்த புதன் வக்கரமாகிறார். பொதுவாக உச்சமாய் ஒரு கிரகம் வக்கரமானா நீச்ச பலனை செய்யும். நீச்சமாய் ஒரு கிரகம் வக்கரமானா அது உச்ச பலனை செய்யும். அப்போ புதன் உச்சமான பலனையே செய்ய போகிறார். அப்போ 3க்கும் 6க்கும் உடையவர் 12ஆம் இடத்துல நீச வக்கரம் பெற்று 24ஆம் தேதி வரைக்கும் நீச வக்கரத்தில் தான் சஞ்சரிக்க போகிறார். அப்போ எடுத்த காரியத்தில் அனைத்தும் வெற்றி. அதே போல் பார்த்தீங்கன்னா ஒப்பந்தம் கையெழுத்து மூலமாக அனுகூலங்கள், ஆதாயங்கள், கமிஷன் ஏஜென்சி தொழில், அதாவது கமிஷன் ஏஜென்சி இந்த மாதிரியான தொழில் செய்பவர்களுக்கு யோகம், ஆடிட்டர்களுக்கு யோகம். அதே போல் பார்த்தீங்கன்னா வெளிநாடு சம்பந்தமான பாஸ்போர்ட், விசா இந்த மாதிரியான டாக்குமெண்ட்லாம் உங்களுக்கு சரியாக கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்பவர்களுக்கு யோகமான காலம் 12ஆம், அதாவது அதுவும் குறிப்பாக 6ஆம் இடத்த அதிபதி 12ல் இருக்கார் இல்லையா? கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம், விபரீத ராஜயோகமாக செயல்படும். அப்போ நோயை ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, எதிரி ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் இதெல்லாம் ஜெயிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆக புதன் நீச்சபங்க ராஜயோகம், அதாவது பார்த்தீங்கன்னா நீச்சமாகி அந்த நீச்சமாகி வக்கரமாயினதுனால அது உச்சமான பலனை செய்யும். நீச்ச வக்கரம் உச்சமான பலனை செய்யும், உச்ச வக்கரம் நீச்ச பலனை செய்யும். அந்த வரிசையில் பார்த்தா புதன் உங்களுக்கு அற்புதமான பலன்களை தர இருக்கிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்த அதிபதி, 5ஆம் இடம் புத்திரஸ்தானம், புத்திஸ்தானம், சிந்தனை, செயல்திறன், பதவி, விளையாட்டு, பூர்வ புண்ணியஸ்தானம். இப்போ இந்த 5ஆம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா சூரியன். சூரியன் 12ஆம் இடத்துல தான் சஞ்சரிக்கிறார் இந்த மாதம் முழுக்க. பொதுவாகவே இந்த சூரியன் பார்த்தீங்கன்னா கும்பத்தில் சனியோடு சேர்ந்து சஞ்சரித்தார் போன மாதம். இந்த மாதம் ராகுவோடு சேர்ந்து சஞ்சரிக்க போகிறார். தன்னுடைய சத்துருக்களோடையும் சேர்ந்து சஞ்சரிக்கிறார் இந்த 2 மாசமா சூரியன். அப்போ 5ஆம் இடத்த அதிபதி 12ல் சஞ்சரிக்கிறார்னா புத்திரர்களுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு, ஏற்கனவே குடும்பத்துக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்குன்னு சொல்லிட்டோம். அப்போ குழந்தைகளுக்காக செல்லக்கூடிய அமைப்பு, இப்போ வீட்டில் வயதானவர்களுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு, அதே பூர்வீக சொத்து சம்பந்தமான செலவு செய்யக்கூடிய அமைப்பு, அதில் பாகப்பிரிவினை ஏற்பட்டு அதில் பத்திரப்பதிவு இந்த மாதிரியான செலவுகள்லாம் செய்யக்கூடிய அமைப்பு, தந்தைக்காக சுப செலவு செய்யக்கூடிய அமைப்பு. அதே போல் பார்த்திங்கன்னா இந்த பதவி, தன்னுடைய பதவி, அந்த புகழ், அந்தஸ்து, கௌரவத்துக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு. ஆக 12ஆம் இடம் வலுக்கிறது மேசராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பங்குனி மாதம் 12ஆம் இடம் வலுக்கிறது அப்படின்னாலே 10வது பங்குனி மாதம் 15ஆம் தேதி 12ஆம் இடத்துல சனி வரார் இல்லையா? அப்போ முழுக்க முழுக்க இந்த மாதம் 12ஆம் இடம் வலுவுறதுனால சுப செலவுகள் நீங்களே செய்வீங்க. அதாவது வீடு கட்டுறது இந்த மாதம் செய்யக்கூடாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது கல்யாணம், காது குத்து இந்த மாதிரியான ஏதாவது சுப செலவு செஞ்சு நீங்களே சுப செலவுகளை செய்து இந்த மாதம் அதை, அதாவது தண்ட செலவு, கர்ம செலவு ஏற்படாமல் சுப செலவுகளை செய்து இந்த மாதம் மகிழ்ச்சியான மாதமாக அமையும். அப்போ உங்களுடைய ராசிநாதன் வேற நீச்சமாகறார் இல்லையா? அப்போ ராசிநாதனை வலுப்படுத்துவதற்கு செவ்வாயுடைய வழிபாடு, அதாவது முருகப்பெருமான் வழிபாடு, செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமான் வழிபாடு செய்யும் பொழுது இந்த மாதம் மேஷராசிக்காரர்களுக்கு சுப செலவுகள் செய்து மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.